நம்ம ஜானகி இருந்துகிட்டு அஞ்சலி தான் இது எல்லாத்துக்குமே காரணமா, இலக்கியா சொன்னதெல்லாமே உண்மைதானா அப்படின்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் வந்து இப்போ நான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயம் கார்த்திக் இருந்துட்டு இப்போது மெசேஜ் பண்ணுறதுக்காக மட்டும் ஃபோன் ஆன் பண்ணிட்டு எதுக்காக சுவிட்ச் ஆஃப் பண்ணுறான், இந்த அஞ்சலியோட போக்கே சரியில்லையே அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது நம்ம ஜானகி இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி இப்போ வந்து இப்போ என்ன ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறாளா இல்லை வேற எங்கேயாச்சும் போவாளா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. கடைசியில் அஞ்சலி இருந்துட்டு நான் வந்து இப்போ என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வராத்த, நீங்கள் வந்து இப்போ என்ன பத்திரமா வீட்டில் இருங்க, கார்த்திகை பற்றி யோசிக்காதீங்க, கார்த்திக் வந்து இப்போ என்ன நல்லா தான் இருக்காரு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி இருந்துட்டு இங்கேருந்து வந்து இப்போ என்ன கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஜானகி இருந்துட்டு அவங்களோட வேலையை காட்டுறது மட்டும் இல்லாமல் இப்போது வீட்டுக்கு வெளியே போன இந்த அஞ்சலிக்கு ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்குது. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ என்ன கேட்டால் யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்டால் அப்படியே வந்து இப்போ என்ன என்னோட ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணுறா, அவளும் செக்கப்புக்கு வரப்போகிறதா சொல்லிட்டு இருந்தா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சமாளிச்சாங்க. இப்போது நிறைய ஃபோன் கால் வந்துட்டே இருக்கிறத பார்த்த உடனே நம்ம ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. சரி போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு கடைசியில் வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலி இருந்துட்டு வீட்டுக்கு வெளியே, அதாவது அந்த கேட்டுக்கு வெளியே போய் நின்றுட்டு வந்து இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு வந்து இப்போ என்ன நம்ம ஜானகி இப்போ பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலியை பற்றி அவ்வளவு சொன்னாங்க, இது எல்லாத்துக்குமே அஞ்சலி தான் காரணமாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வந்து இப்போ என்ன அந்த சொத்தை வந்து கௌதம்க்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்படி கார்த்திகை வந்து இப்போ என்ன கடத்தி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்போ என்ன நம்ம ஜானகி முதல்ல அதிர்ச்சியாக தான் ஆனாங்க. ஆனால் இந்த அஞ்சலியோட நடவடிக்கை சரியில்லை அப்படின்ன உடனே வந்து இப்போ என்ன பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து இப்போ என்ன இப்போது அஞ்சலி வந்து வெளியே போன உடனே எங்கே போகிறா எதில் போகிறா அப்படின்றத வந்து இப்போ என்ன பார்க்கறதுக்காக வெளியே போகிறாங்க. அதே சமயம் இப்போ வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலி காரை எடுத்துகிட்டு போகல, ஏன்னா அவள் ஓட்டிகிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி ஆட்டோவிலையும் அவள் போகிறது கிடையாது. இப்போது எதில் போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரில் தான் அவள் போக போகிறான். அதாவது ஃபோன் பண்ணி, அதாவது அந்த ரவுடிங் வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணுறாங்க இல்லையா, இப்போ என்ன பண்ணணும் மேடம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, டேய் அறிவு கெட்டவனே, நான் தான் ஒரு டைம் ஃபோன் எடுக்கலைன்னா அடிக்கடி பண்ணிட்டே இருப்பியா நீ அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன அந்த ரவுடியை திட்டுறது மட்டும் இல்லாமல் என் புருஷன் எப்படி சேஃபாக தானே இருக்காரு, அவர் மேலே ஒரு கீறல் பட்டுச்சு அப்படின்னா உங்களை என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலி வந்து சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்ட உடனே வந்து இப்போ என்ன ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்னடா அது கார்த்திக் அப்போ இவ தான் கடத்தி வச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கிங்கோட வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வந்து இப்போ என்ன நம்ம ஜானகி இருந்துட்டு கண்டிப்பாக அஞ்சலி இப்போ வந்து இப்போ என்ன கார்த்திக் இருக்கிற இடத்துக்கு தான் போவா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கார் வந்து இப்போ என்ன என்ட்ரி கொடுக்குது. அந்த காரோட என்ட்ரியை வந்து இப்போ என்ன நம்ம ஜானகி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அஞ்சலி இருந்துட்டு ஆட்டோவில் போகிறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னவ இப்போ அவளுக்காக வந்து இப்போ என்ன எப்படா கார் வருது அப்படின்ற மாதிரி தான் வந்து இப்போ என்ன யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. அடுத்ததாக வந்து இப்போ என்ன இப்போ நம்ம ஜானகி இருந்துட்டு டிரைவரை கூட்டிட்டு காரை எடுத்துகிட்டு வந்து இப்போ என்ன இப்போ அந்த அஞ்சலியை ஃபாலோ பண்ண போகிறாங்க.
ஏன்னா நம்ம கார்த்திக் எங்கே இருக்காரு, உண்மையிலேயே இந்த அஞ்சலியோட கஸ்டடியில் தான் இருக்கா அப்படின்னா நல்லா இருக்கானா இல்லையா அப்படின்றத பார்க்கறதுக்காகவும் அஞ்சலியோட சுயரூபத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வரதுக்காகவும் தான் நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை ஃபாலோ பண்ணி போக போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலி நம்ம ஜானகி கிட்ட, அதாவது ஏற்கனவே ஜானகிக்கு கொஞ்சம் கொஞ்சம் டவுட் இருந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக இப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.